இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய பேர் சிகரெட் குடித்து விட்டு அந்த வாடையோட பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள் அவர்கள் இமாமாக வேற நின்று என்ன செய்யறாங்க அவங்க செய்யறாங்க அது சரியா வருமா அப்படி செஞ்சா அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுமா அப்படின்றத கேக்குறாங்க அந்த வாடையும் மலக்குகளுக்கு பிடிக்காதா அல்லது அது விதிவிலக்கு இருக்குதா அப்படின்ற ஒரு கேள்வி கேக்குறாங்க அடுத்து என்ன செய்யறாங்கன்னா சில பேர் வந்து பீடி சிகரெட்டுகளை வந்து கடைகளை வச்சு விற்பனை செய்கிறார்கள் விற்பனை செய்கிறார்கள்ன்றது வந்து ஒரு தடவை விற்பனை செய்தார்கள்ங்கிற குற்றம் சேருமா ஒரு நாளைக்கு நூறு தடவை நூறு குற்றம் வருமா எடுத்து எடுத்து இப்படின்னு அவங்க இப்படி வழங்கி கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா யார் ஒருத்தர் வந்து மண் அக்கலமின் ஹாதிஹி சஜரா யார் இந்த பூண்டு இந்த செடியை சாப்பிட்டு விட்டாரோ பொலா எக்கர பண்ண முசல்லானா நம்முடைய தொழுகை இடத்திற்கு அவர் நெருங்கக்கூடாது என்று நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் தடுத்துருக்கிறார்கள் அப்ப இந்த பூண்டு வெங்காயம் என்பது வந்து சொல்லிட்டு இது பூண்டு வெங்காயத்துக்கு மட்டும் உள்ளதா நினைக்கலாம்ல அது பூண்டுக்கு வெங்காயத்துக்கு உள்ளதா சிகரெட்டுக்கு சிகரெட் குடித்துக்கிட்டு வரக்கூடாதுன்னு எங்க அதிசய ஆதாரம் இருக்குது என்று கேட்டால் அதுக்கும் ஆதாரம் இருக்குது ஏன்னு கேட்டா இந்த வாடையோட ஒருத்தர் வரும்பொழுது மலக்குமார்கள் வந்து என்ன செய்யறாங்க அதை வந்து ஒரு அருவறுப்படைகிறார்கள் மனிதர்கள் எதையெல்லாம் அருவருப்பார்களோ அதையெல்லாம் மலக்குமார்களும் என்ன செய்யறாங்க அருவறுப்பு அடைகிறார்கள் என்றும் நமக்கு ஒரு வாட சொன்னா இது மலக்குக்கு பிடிக்கும் என்ன செய்யக்கூடாது எடுத்துக் கூடாது மலக்குமார்கள் என்ன செய்வாங்க அதுல இருந்து அறுவறுப்பு அடைவார்கள் அதுல இருந்து விதிவிலக்கு வந்து இந்த நோம்பாலியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை அது வந்து அல்லாவுக்காக பட்டினியா இருந்த ஒரு காரணத்தினால அது மட்டும் ஒரு கஸ்தூரி வாடையா இருக்கும் மனிதர்களுக்கு வேற துர்வாடையா இருந்தாலும் அல்லா இடத்துல விதிவிலக்கு வருதே தவிர எல்லாமே மனிதன் வெறுக்கக்கூடிய வாடைகள் எல்லாம் மலக்கள வெறுப்பார்கள் என்று பார்த்தோம்னா சிகரெட்டு வாடகை எல்லாருக்கும் ஒம்மட்டிக்கிட்டு தான் வந்தது சிகரெட் பழக்கம் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் அது வந்து அது வந்து ஒரு அருவருப்பாக தெரியாது தண்ணி அடிக்கிறவனுக்கு அந்த தண்ணியுடைய வாடகை என்ன செய்யாது அவனுக்கு ஒரு பெரிய அருவறுப்பா தெரியாது மற்ற மக்கள் எல்லாருமே என்ன செய்வாங்க அந்த வாடைய வெறுப்பாங்க அது மாதிரி சிகரெட்டுங்கிறதும் என்ன செய்யறது ஒரு துர்வாடை தான் வெங்காயம் பூண்டை விட கடுமையான துர்வாடை என்று சொல்லும் பொழுது அவர் ஜமாத்துக்கு வர்றது இருக்கட்டும் நெருங்க கூடாதுன்னு சொன்னாலே என்ன செஞ்சிருந்தே வரவே கூடாது வெளியே போப்பான் இப்ப அரை மணி நேரம் கழிச்சு வா வாடையெல்லாம் போன பிறகு வா என்று அவர் அனுப்பணும்னு சொல்லும்போது அவர் எப்படி தொழுகைக்கு மாமத்த அனுமதிக்க முடியும் அந்த வாடகை போற வரைக்கும் அவருக்கு தற்காலிகமா என்ன இருக்குது அவருக்கு தடை இருக்கிறது அது வாடை போன அவர் வந்து தொழுவும் தொழுவிக்கவும் தப்பு கிடையாது அந்த வாடையோட அவர் மேல ஒண்ணும் வராதுங்க நம்ம மேல கூட்டம் வரீங்க நெருங்க கூடாதுன்னு தடை போட்டாங்கன்னா நீங்க விட்டிங்க வர ஏ வருது நீ வா நீ தொழுகையில கலந்துக்கிறத வெளியே போ வாடையெல்லாம் போன பிறகு உள்ள நம்ம என்ன செய்யணும் சொல்லணும் அந்த வாடை நீங்கிற வரைக்கும் துர்வாடை வரக்கூடியவர்களை நம்ம என்ன செய்யக்கூடாது தொழும் இடத்திற்கு அனுமதிக்க கூடாது அந்த ஒருத்தருடைய இருக்கிற அத்தனை அத்தனை பேருடைய பேருடைய என்ன செய்யி பாதிக்கப்படும் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும் அடுத்து என்னன்னு கேட்டா இந்த பீடி சிகரெட்டு மாதிரியான புகையிலை பொருட்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து மதுபானத்தை விட கூடியதுனால நல்லா நம்ம மக்களே வந்து மதுமானத்தை வந்து ஹராம்னு நல்லா விளங்கி வைத்திருக்கிறார்கள் சிகரெட்டு வந்து ஹரா சிகரெட்டு சுருட்டு பீடி இதுகளை எல்லாம் ஹராம் என்று உங்க விளங்கி வைக்கல ஆனா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மதுபானத்தை பற்றி எல்லாம் சொல்லும் பொழுது பீஹிமா இசுமுன் கபீரும் இந்த மதுபானத்துல வந்து அதிகமான கேடுகள் இருக்கிறது கொஞ்சம் நன்மைகளும் இருக்கிறது மதுபானத்துல வந்து முழுசும் கேடு கிடையாது அதாவது நீங்க குடிக்கிறவன் கட்டாத்தனி அப்படி கவலை மருந்து எனக்கு தூங்க முடிகிறது உடம்புல வலியே தெரிய மாட்டேங்குது உழைத்து விட்டு வந்த களைப்பு தண்ணி அடிச்சா எனக்கு போயிடுது இப்படின்னு என்ன மாச்சும் ஒரு குளிர் காலத்துல அடிச்சோம்னா குளிர் போயிடுது என்று ஏதோ சில நன்மைகளை சொல்லுவான் கேடு ரொம்ப இருக்கிறது அப்ப அதுல நன்மைகள் கொஞ்சமாக இருக்கிறது கேடுகள் அதிகமாக இருக்கிற போதே எல்லாம் ஹராமாக்கிட்டான்னு சொன்னா சிகரெட்ல வந்து புகையிலை பொருள்ல வந்து நன்மை இருக்குன்னு ஒருத்தன் சொல்லியிருக்கான இருக்கான் உலகத்துல ஒரு விஞ்ஞானி ஒரு டாக்டரு மதுமானத்துல நன்மை இருக்குன்னு சொல்லக்கூடியவா இருக்கிறான் இந்த புகையிலைனால இதுல கூடிய புகையில அடிச்சோம் என்று சொன்னால் அதுல இன்னென்ன மாதிரி நன்மை இருக்குன்னு ஒருத்தன் சொன்னது கிடையாது அப்ப இந்த மதுபானத்தை விடவும் கடுமையான முறையில் தீமை என்று நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா புகையிலை பொருட்கள் அதுல வந்து கேன்சர் வரும் நீங்க துருவாடை நீங்க சொல்லி போட்டீங்க அது வரும் ஆண்ம போயிடும்னு சொல்றான் ஹார்ட் அட்டாக் வேற வரும்னு சொல்றான் நுரையீரல் வந்து பாதிக்கப்பட்டு சொல்றான் இன்னும் சொல்ல போனா திங்கிற உணவுடைய டேஸ்டே அந்த நரம்புகள் என்ன செய்யும் நாக்கில் இருக்கக்கூடிய அந்த மெல்லிய நரம்புகள் தான் அந்த நரம்புகள்லாம் காய்த்து போன பிறகு அதுல வந்து நுணுக்கமான வித்தியாசம்லாம் தெரியாது ரொம்ப முரட்டு இனிப்பு உனக்கு தெரியும் முரட்டு உரப்பு தெரியுமே தவிர லைட்டா உள்ள அந்த டேஸ்ட் என்ன செய்யாது அவனுக்கு ருசிச்சு ருசிச்சு சாப்பிட்றதுலாம் அவனுக்கு ஒண்ணும் இல்லாம போயிடும் முரட்டுத்தனமான ஒரு சுவைகள் மட்டும்தான் அவனுக்கு தெரியும் அந்த நரம்பு மொட்டுகள் என்னவாயிரும் நிறைய வீணா போய்விடும் பல உணவுகள் அவனுக்கு கசக்க கூடியதாக கூட இருக்கும் குடும்ப வாழ்க்கை நெருங்கும் போது மனைவியை வெறுக்கக்கூடியதா இருக்கும் இவன் புகைப்படுற காரணத்தினால இவனோட சேர்ந்த எல்லாம் சேர்ந்ததை சுவாசித்து அவங்களுக்கும் இந்த மாதிரி காச நோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும் இவனுக்கு பிறக்கக்கூடிய அந்த குழந்தைகள் கூட அந்த விந்துல வந்து வீரியம் இழந்து இந்த மாதிரியான புகை ரொம்ப காலம் புகைப்பிடித்தவனுடைய குழந்தையாக இருப்பார்களே ஆனால் அவங்க கண்டிப்பா காசு நோய் இருக்கும் ஏன்னா அந்த விந்துல என்ன வயிறேன் இந்த இதுகள்லாம் அதுல கடத்தப்படும் அந்த அவன்கிட்ட நோயா ஆன பிறகு ஒரு விந்து உற்பத்தி ஆச்சின்னு சொன்னா அந்த விந்துலையும் அந்த காச நோய்க்குரிய எல்லா விதமான அம்சங்களும் சேர்ந்துதான் என்ன செய்யும் இருக்கும் அப்ப அவனுக்கு பெற பிள்ளைகள் வந்து ஒரு வாரிசு என்ன செய்யறது வீணா போகக்கூடிய நிலை எல்லாம் இருக்கிறது அதுபோக பொருளாதாரத்தை எந்த ஒரு நன்மையும் இல்லாம பொருளாதாரத்தை நீங்க குடி இந்த சிகரெட் குடிக்கிறவண்டிய காசெல்லாம் எல்லாம் தனியா சேர்த்து வச்சு பார்த்தா அவன் ஒரு ஊடு வாங்கிடலாம் அவ்வளவு கணக்கு பண்ணி எரிச்சிருப்பான் சாம்பல் ஆக்கிருப்பான் இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறத கவனத்தில் கொண்டு இது மதுபானத்தை விட ஒரு பெரிய தீமை சாராயம் ஊற்றி கொடுக்கறதுல யாவது கொஞ்சம் நன்மை இருக்கு அதிக தீமை இருக்குன்னு தான் நல்லா சொல்றோம் ஆனால் ஹராம் தான் ஆனால் இதுக்கு கொஞ்சம் கூட நன்மை கிடையாது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் தீமை என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை குடிக்கிறதும் அதை வந்து விற்கிறதும் சர்வசாதாரணமா அது ஒரு ஸ்டைலாக நடந்து கொள்வது வந்து போதை வரலாம் நீங்க சொல்லிக்கிறலாமே தவிர போதை மட்டும்தான் கேடு குள்ளு முஸ்திரின் முஸ்கிரின் ஹராம் ரசூசுல்லாம் சொன்னாங்க போதை தரும் ஒவ்வொன்றும் ஹராம் அது மாத்திரம் இல்ல கேடு தரும் ஒவ்வொன்றும் ஹராம் முப்தின் ஹராம் தான் கேடு என்று சொல்ல சொல்லி இருக்கிற காரணத்தினால இந்த மாதிரி புகையிலை பொருட்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் அதை வந்து வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் வந்து மதுபானத்தை விட கடுமையாக அதை வெறுத்து அதை நியாயப்படுத்துவதற்கு எந்த விதமான ஒரு கடுகளவு கிரவுண்டு கூட இல்லை என்பதை உணர்ந்து விட்டு ஒழிக்க வேண்டும் இல்லை என்று சொன்னா நீங்க ஏதோ புகையில வித்தீங்கிற குற்றம் வராது எத்தனை பேருக்கு நீங்க வித்தீங்கன்னா அத்தனை பேருக்கு எடுத்த குற்றம் தான் வரும் தீமைகளை பொறுத்த வரைக்கும் இப்ப நான் ஒரு தர்மம் செய்யறேன் டெய்லி கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன் தர்மம் செஞ்சான்னு மொட்டையாறுலாம் எழுதுவானா ஒவ்வொரு நாளும் குடுக்கறதெல்லாம் எழுதுவானா இன்னைக்கு கொடுத்த ஐம்பது காசம் எழுதுவான் நாளைக்கு கொடுத்த ஒரு ரூபாய் எழுதுவான் நாளைக்கு பத்து ரூபாய் எழுதுவான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஆயிரம் ரூபாய் எழுதுவான் அப்ப எப்பவெல்லாம் கொடுக்கறனோ எதுக்கெல்லாம் கொடுக்கறோன்னு அதெல்லாம் எழுதப்படுற மாதிரிதான் நீ கொடுக்கற பீடி சிகரெட் என்ன செய்யி டெய்லி ஒரு நாளைக்கு நூறு பேருக்கு வித்தின்னு சொன்னா நூறு பேரை நாசமாக்கின நூறு தடவை இந்த கெட்ட செயலை செஞ்சேன்னு என்ன செய்ய எழுதப்படும் பாவங்கள் பட்டியல் அதிகமாக போகும் ஒரு முஸ்லீம் வந்து ஒரு காலத்துல புகைப்பிடிக்கக்கூடியவனாக என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது என்பதை விளங்கி நடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ரபுல்லமே நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் விருவானாக வாக்குறுதானா அனிலஅபதிஇல்லா அரபுல்லாம் வரைக்கும்